ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா வெந்தய குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான பொருள்லாம் நான் எடுத்து வச்சிட்டேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து புளி ஊற வச்சுருக்கேன், இன்னும் கரைக்கல. ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்புக்கு வந்து வெந்தயம் சீரகம் நான் வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்து வச்சிட்டேன். தக்காளி தக்காளி வந்து மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். ஸோ சின்ன வெங்காயம் பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா மிக்சியில் வந்து இதை பொடி பண்ணிக்கலாம். தக்காளி வந்து அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் ஜீரகம் வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சாச்சுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி விழுது. ஸோ இது வந்து குழம்புக்கான மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா. இதுக்கு ஏன் கரம் மசாலா சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து நம்ம குழம்பு தாளிப்போம் இல்லையா, அந்த டைமில் நான் சொல்கிறேன். கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா. ஸோ இது வந்து புளி தண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ஸ்டவ்வில் பேன் வச்சிட்டேங்க. வச்சுட்டு ஆயிலும் சேர்த்துட்டேன். ஸோ ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம் வெந்தயம் இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்சி மிளகாய், வரமிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சுங்க. பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வெந்தய குழம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கணுங்க. வதங்கியதும் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாம் அரைச்சி வச்ச தக்காளி தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி விழுது சேர்த்தோம் இல்லையா, பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு நாம் எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஸோ நான் வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செய்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை நபரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அது மாதிரி வெந்தயம் சீரகம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதுவும் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னா வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூனு, அந்த மாதிரி எடுத்துக்கணும். இதில் ஏன் வந்து நம்ம நான் வந்து கரம் மசாலா ஏன் சேர்த்து செய்கிறேன் அப்படின்னாக்கா, நாம் வந்து வெந்தயம் புளித்தண்ணி, இப்போ வெந்தய குழம்புக்கு வந்து வெந்தயம்லாம் அரைச்சி சேர்க்குறோம் இல்லையா. ஸோ குழம்பு வந்து ரொம்ப அந்த எப்படி சொல்கிறது, அந்த புளி சாதம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா. ஸோ அதுக்காக தான். ஸோ நான் இப்படி தான் செய்வேங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த குழம்புலாம் எப்போ தெரியுமா செய்வாங்க, வீட்டில் வந்து காய், நான் வந்து வில்லேஜில் சொல்கிறேன், வீட்டில் வந்து காய் இல்லாத டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் வந்து இந்த சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே பேலன்ஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ வந்து இந்த குழம்பு வைப்பாங்க, செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த மழை டைம்லலாம் இந்த குழம்பு நல்லா சுல்லுன்னு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இது சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாம் வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சோம் இல்லையா, சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி வந்து சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நான் வந்து குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, குழம்புக்கு வந்துட்டு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு.
இப்போ வந்து குழம்புக்கு வந்து மூடி போட்டுக்கலாங்க. இப்போ குழம்புக்கு பார்த்தீங்கன்னா மூடி போட்டாச்சு. நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச வெந்தயம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மூடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் போட்டுக்கலாம். டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் வெந்தயம் ஜீரக பொடி சேர்த்தோம் இல்லையா, நம்ம எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம், குழம்பு வந்து எந்த அளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். ஸோ குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து அப்பளம் வத்தெல்லாம் இருந்ததுன்னா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு. நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சாப்பாடு இன்னும் வைக்கலைங்க, இல்லைன்னா நான் சாப்பாடில் போட்டு காமிச்சிடுவேன். இன்றைக்கி வைக்கல, இனிமேல் தான் சாப்பாடு வைக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.